Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம சிக்கன் பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் கொத்தி வாங்கியிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். புதினா மல்லி, ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 4 சில்லு தேங்காய் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவே வதங்கணும் அவசியம் இல்லை. இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அதே பேனில் கழுவி வச்ச போன்லெஸ் சிக்கனை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிடலாங்க. இப்போ நம்ம தேங்காய்லாம் வதக்கணும்னா அதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே அரைக்கணும்ல, கரகரப்பாக அரைச்சி எடுத்து அதுலேயே இந்த சிக்கனை போட்டுடலாம். சிக்கன் வந்து நம்ம தண்ணி வற்றினா போதும். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா போட்டு உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பால் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.